VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த PSTM குறித்து நிறைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸு, நம்ம காவல்துறை நண்பர்கள் நிறைய எனக்கு தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அப்புறம் நிறைய அனுப்பியிருந்தீங்க. ஆனால் அதனுடைய பழைய ஜிஓ எல்லாமே ஆல்மோஸ்ட் PSTM குறித்து எனக்கு பண்டல் பண்டலாக இது பூரா இதாப்பா, ஏன்னா பூராமே தபாலில் போட்டு அனுப்பியிருந்தீங்க. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணேன். ஆனால் அவங்க ரொம்ப நல்ல எண்ணத்தோடு எனக்கு அனுப்பியிருக்கீங்க. அனுப்புனதோட அந்த இதையும் சொல்லியிருக்கீங்க, டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால ஐயா நான் தான் கொடுத்தேன்றதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம்னு கட்டாயம் எப்பயுமே சொல்ல மாட்டேன். ஆனால் நம்மளுடைய பழைய பதிவுகளில் பார்த்துருப்பீங்க, தகவல் தான் எனக்கு முக்கியமே தவிர யார் இதை கொடுத்தாங்க, நம்ம என்ன ரிப்போர்ட்டர்ஸாக வச்சுருக்கேன். ஏன்னா இது இந்த மாவட்ட செய்தியாளர், கோவை மாவட்ட செய்தியாளர் இன்னார் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு அதெல்லாம் வேண்டியதில்லை. ஒரு ரிப்போர்ட்டை பொதுவெளியில் ஒரு முக்கியமான தகவலை பொதுவெளியில் பகிர்ந்துக்கிறேன். அந்த அடிப்படையில் ஒரு தம்பி அவர் தாராபுரத்துல இருந்து பேரெல்லாம் சொல்லலப்பா, ஆனால் அவர் எனக்கு இது அனுப்பியிருந்தார். ஆனால் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட்டில் வந்து 23/1/2026 வெளியாக இருக்கு பாருங்க. அந்த PSTM amendment and validation act 2026 இது வந்து ஒரு பில்லு, சட்ட மசோதா சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆனால் அது வந்து அந்த LA பில்லுன்னு போட்டிருப்பாங்க பாருங்க, உள்ள LA பில்லுன்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி பில்லு. கவர்னர் கையெழுத்து போட்டதற்கு பிறகு இது வந்து சட்டம் ஆகும். அந்த PSTM குறித்த அந்த ஆஸ்பிரன்ஸு இவ்வளவு தகவல் கலெக்ட் பண்ணியிருக்காங்கல்ல. தகவல் மீன்ஸ் என்னன்னா, அரசு வெளியிட்ட ஜிஓ, ஆனால் அந்த நித்யானந்தம் கேஸு அதை வச்சு தானே அப்படியே ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு தீர்ப்பும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேஸினுடைய ஜட்ஜ்மெண்ட்டு, அப்புறம் டிவிஷன் பெஞ்சில் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டு, அதான் ஏற்கனவே வேலையில் இருக்கையிலப்பா அப்புறம் என்னப்பா PSTM அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில் சொல்லிட்டு போகக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டு அதெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் அதனை தொடர்ந்து அந்த 2010 ஆக்ட் வரும் பொழுதே அது என்ன அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது, அதனுடைய நோக்கம் என்ன, அந்த நோக்கம் சரியான முறையில் இப்போ வரைக்கும் நிறைவேற்றப்படுகிறதா அப்படின்றது தானே முக்கியம். அந்த அடிப்படையில் நிறைய எடுத்தீங்க. இதில் முக்கியமாக பார்க்கக்கூடியது அந்த ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டு, அந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு அப்படின்னா என்ன, அதற்கு என்ன வரையறை அப்படின்றது குறித்து தான் பார்க்கணும். இப்போ அதற்கு முன்னதாக நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தோம் பாருங்க. அந்த அரசுக்கு கெட்ட பெயர் வாங்கி தருவதில் TNUSRBக்கு முதலிடம், தலைமை இல்லாமல் தடுமாறுகிறதா அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருந்தான். அது எதுக்குன்னா அந்த SI 1/2025 அந்த SI தேர்வு வந்து ரிட்டன் டெஸ்ட்டுக்கான ரிசல்ட் வெளியிட்டாங்க. அது என்னங்க இப்போ வெறும் லாட்ரி சீட்டு நம்பர் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தான். அப்புறம் ஒரு நாள் கூட தாங்காமல் அப்புறம் அதை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அதற்கு பொறுப்பேற்ற நிலையில் அவங்க ஒன்றும் ஏற்றுக்கல. அதற்கு இவங்க தான் காரணம்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஐஜி மெம்பர் செக்ரட்டரி அதனுடைய எஸ்பி அவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க. இப்போ புது ஐஜி மெம்பர் செக்ரட்டரி புது எஸ்பி வந்திருக்காங்கன்னு வைங்க. இப்போ அந்த அரசுக்கு கெட்ட பெயர் வாங்கி தருவதில் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு என்ன முதலிடம்? நாங்கள் அதுக்கு முன்னாடி சீனியர் டிஎன்பிஎஸ்சி எவ்வளோ நாளாக இருந்துக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி எங்களை தாண்டி அந்த TNUSRB வாங்கிட முடியுமா அப்படின்ற மாதிரி இவங்க கோச்சுக்கிட்டாங்களா நம்ம தெரியல. அந்த கடந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்துக்குங்க, தமிழ்நாடு முழுவதுமான அந்த குரூப் 2 தேர்வுகள் திடீர் ரத்து அப்படின்னு வந்துருப்பாருங்க. அது அவர்களுக்கான சென்டர் ஒதுக்கீடு மொத்தத்துக்கே ப்ரிலிம்ஸ் முதல்ல எழுதிடுறாங்க. ஆனால் முதல்லயே வந்து ப்ரிலிம்ஸ் எழுதி இந்த மெயினுக்கு தான் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மி. ஏறத்தாழ வந்து அவர்களுக்குள்ள ஒரு 3 லட்சம் பேர் வரைக்கும் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. 3 to 4 லட்சம் கூட இருக்கலாம்னு வைங்க அப்ளை பண்ணியிருப்பாங்க. இன்னும் குரூப் 4லாம் வந்துச்சுன்னா 15 லட்சம் வரைக்கும் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் இதுதானே இந்த TNUSRB, இந்த TNPSC, இதுதானே வந்து வேலை வாய்ப்புக்காக இருக்கக்கூடிய ஒரே சாளரம் அப்படின்னா இது ரெண்டு தானே நமக்கு அரசு வேலைக்கு போகிறதுக்கு. அதனால் அந்த அடிப்படையில் எப்போ வந்தாலும் இது பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஏற்பட்ட குளறுபடி பார்த்தீங்களா, இன்னும் கூட வெறும் சென்டர் தான், நான் ரொம்ப போகல அதுக்குள்ள நிறையா TNPSC அதுக்காகவே வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் that இருக்காங்க பாருங்க. அவங்க நிறையா பேசியிருக்காங்க, என்ன காரணம்ன்றதை சொல்லியிருக்காங்க, எப்படி அந்த குளறுபடி அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. அதனால அது சென்டர் ஒதுக்கிடுங்க. ஒரு முதல் நாள் போய் பார்க்க மாட்டாங்களா? இவ்வளோ பெரிய இது நடத்துறீங்க, லட்சக்கணக்கான ஆட்கள் கலந்து அதில் வெறுமனே ஒரு 10,000 பேருக்குள்ளதான் வந்து அந்த மெயினுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சென்டரில் அலாட் பண்ணுறீங்க. அது போய் அந்த முதல் நாள் போய் அதை போய் வெரிஃபை பண்ண மாட்டீங்களா? அதான் எதை பற்றியும் அக்கறை இல்லை. நாம் போன்ற அந்த பரீட்சைக்கு தேர்வுக்கு டெடிக்கேட்டடாக வந்து அதான் அந்த முதன்மை அந்த ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கே ஒரு 3 வருஷம் கடந்து கடுமையாக உழைக்கணும். எந்த பார்க்கு ரோடு எங்கெங்கே இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் உட்காந்து படிச்சு கம்பைன் ஸ்டடி, குரூப் ஸ்டடி, அந்த இதில் போய் கோச்சிங் சென்டரில் சேர்ந்துட்டா மட்டும் போதுமா? இரவும் பகலும் படித்து தயாராகிறது வேறு வழியே இல்லைல்ல. பணம் கொடுத்து வேற எங்கேயும் போக முடியாது, தொழில் பண்ண முடியாது, ஆள் சிபாரிசு கிடையாது, அரசியல் ரீதியான செல்வாக்கு கிடையாது. படிப்பு ஒன்று தானே நம்ப முடியும். எல்லா இதுலையும் சொல்லுவாங்க படிப்பு கைவிடாது கைவிடாதுன்னு, இருந்தாத்தையும் கைவிடுதில்ல. இப்படி ஆட்கள் உட்காந்துருந்தாங்கன்னா அதனால அன்னைக்கு பாருங்க அந்த சென்டர் மாறி போச்சு. உங்களுக்கு இங்கேருந்து நந்தனத்துலேருந்து அங்கே போட்டிருக்கோம் இங்கே போட்டிருக்கோம்னு அலைக்கழிவு பண்றாங்க. இல்லை இந்த பசங்க நம்ம பரீட்சை எழுத வந்த இடத்துல இனி என்ன செய்யறது, அந்த மாதிரி தப்பு நடந்து போச்சு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி போயிருந்தாங்கன்னா அவன் பாட்டுக்கு நடத்துவேன். இப்போ என்ன வந்து இந்த குளறுபடிக்கு காரணம் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு நான் ராஜினாமா செய்கிறேன், நான் இதை விட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னார். அவர் அந்த கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அவர் சண்முக சுந்தரம் அப்படி சொல்லிட்டு போனாரா? இந்த குளறுபடிக்கு நான் முழுமையான பொறுப்பை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி பசங்க வந்து ரோட்டுக்கு வந்து உட்கார்றான். பசங்க வந்து 1000 பேருக்கு மேலே கேதராகிறான் சென்னை சிட்டியில் அப்படின்னால அது பயங்கர ஜாம் ஆகுது. உடனடியாக வந்து அனைத்து அரசு உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு போகுது, முதல்வர் கவனத்துக்கு போகுது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இது உடனே வந்து அப்புறம் பேச்சுவார்த்தை, நாங்கள் உங்களை போன் போகிறோம், அங்கே போய் பரீட்சை எழுதுங்க, கூட கொஞ்சம் நேரம் கொடுக்குறேன் அப்படின்னு கடைசி வரை ஒத்துக்கொள்ளாமல் அந்த போராட்ட குணம் தான் ஜெயிச்சிச்சு. யாருக்கு? அந்த இளைஞர்களுக்கு, அந்த வேலை தேடும் மக்களுக்கு இருந்த போராட்ட குணம் தான். வெறுமனே வந்து சென்னையில் மட்டும் கேன்சல் ஆகலை, தமிழ்நாடு முழுவதும் கேன்சல் ஆச்சு, ரத்தாச்சு. இப்போ அந்த தேர்வு மாற்றி வச்சாச்சுன்னு வைங்க. தேர்வு மட்டும் இல்லை, தேர்வுக்கான அந்த கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அவரையே மாற்றியாச்சு. அதனால நம்ம அரசுக்கு சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி, TNUSRB இதில் இருக்கக்கூடிய இந்த முறைகேடு உடனே வந்து அதற்கான ஒரு சரியான ஆட்கள், ஒரு நேர்மையான ஆட்கள், நல்ல அதிகாரிகள், உண்மையிலேயே வந்து இளைஞர்களை நேசிக்கக்கூடியவர்கள், நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள், அவர்களை போட்டு நீங்கள் சரி செய்யலைன்னு வைங்க. அந்த வள்ளுவர் சொல்றது மாதிரி, என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும் அப்படின்னுவார். ஒரு எளிய நிலையிலிருந்து மக்களுடைய குறையை கேட்டு அதை சரி செய்யலைன்னு வைங்க, தானே அழிஞ்சு அந்த அரசே கெட்டு போயிருமா. அதுதான் நடக்கும்ன்ற மாதிரி பயமா இருக்கு. முதல்வர் எல்லாம் சொல்றாரு, ஆனா உங்கள் கனவுகளை பதியுங்க, அதுக்கு நாங்கள் வந்து லட்சிய கனவுகள் என்னன்னு சொல்லி பதியுங்க. நம்ம அந்த பதிவுலேயே சொல்லியிருந்தோம், லட்சிய கனவு என்னங்க இதில் சொல்லிட போறாங்க. ஆனா இது இந்த குறைகளை களையுங்க, அவ்வளவு ஒரே கனவு தாங்க. ஆனா தகுதி உள்ள ஆட்கள் வரக்கூடிய அளவுக்கு குறைகளை களையுங்க. அதனால அந்த இளைஞர்களுக்கான கனவு அரசு வேலைக்கு போகணும், நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் பெரிய லட்சிய கனவு நீங்க சொல்ற மாதிரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குடும்பத்தை பார்க்கணும், நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு. அதுக்காக எப்போ பார்த்தாலும் கனவு கண்டுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி நினைக்காதீங்க. இப்படி குளறுபடி இருந்துச்சுன்னா அது மிக மிக மோசமான எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும். அது மாதிரியான நிலைமைக்கு போயிடுச்சுன்னு வைங்க, நீங்க என்னதான் பெரிய பெரிய சான்றோர்கள், பெரிய பெரிய ஆண்டோர்கள், அரசியல் ரீதியான பொருளாதார ரீதியான பெரிய வல்லுநர்கள், நீங்க என்ன யோசிச்சு அதை கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. அதுதான் மிகப்பெரிய இது. தொடர்ந்து இதே மாதிரியான எரிச்சலுக்குள்ளே, இதே மாதிரியான ஊழலுக்குள்ளே, இதே மாதிரியான கொஞ்சம் கூட மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அமைப்புக்கு கீழே நாம வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இனிமேல் நம்மளாத்தான் ஏதோ ஒரு முடிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்கன்னு வைங்க, எப்படி செய்ய முடியும்? அமைதியாக இருக்கக்கூடிய ஆட்சி சரியா போய்கிட்டு இருக்கணும், முதல்வருக்கு கட்டுப்படணும், இங்கே எல்லாமே சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும். அந்த அடிப்படையில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த நிர்வாக அமைப்பு சரியா இருக்கணும். இது இல்லை அப்படின்றது மட்டும்தான் இந்த கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த அந்த குரூப் 2, குரூப் 2A தேர்வு ரத்து, அது இந்த TNUSRB SI தேர்வு குளறுபடி, ஆனால் அந்த ரிசல்ட் போட்டது. ஆனால் நீங்கள் அதிகாரிகளை மாற்றுறதுனால என்ன இருப்பது? நல்ல அதற்கான பெஸ்ட் ஆபீசர்ஸை கொண்டு வந்து வைங்க. எந்த ஊழலும் நடக்கக்கூடாதுன்னு ஒரே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் முதல்வர் சொல்ல முடியாதா?
ஒரு நபர் கூட தகுதியற்ற நபர் உள்ள வந்துடக்கூடாது, வந்தால் உங்களை தொலைச்சிருவேன், தொலைச்சு யார் எந்த சிபாரிசுக்கும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாதா? ஆனால் இப்போ எத்தனையோ வந்து காசு அடிக்கணும் கொல்லணும் அப்படின்னா வேற எத்தனையோ இதில் பார்த்து போயிடணுங்க. இதெல்லாம் ஏழைகளுக்கானது, படித்த இளைஞர்களுக்கானது. அதில் எனக்கு தெளிவாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். இந்த எம்ஜிஆர் பீரியடில் அவர் வந்து அதை ஊழல், கரப்ஷன், அது இது எல்லாமே நடந்துச்சு. ஆனால் எளிய மக்களுக்கான எந்த விஷயத்திலையும் எதுவும் நடக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தார். அதுதான் அதில் முக்கியம். அரிசி விலை ஏறக்கூடாது, எளிய மக்களுக்கு இப்போ அந்த போலீஸ் வேலையில் சேர்றவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது. அது மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்தார். அதுதான் வந்து அவரை கடைசி வரைக்கும், மரணிக்கும் வரைக்கும் அவரை முதல்வராகவே வச்சிருக்கு. சரி, அப்புறம் இன்றைய கண்டென்ட்டுக்குள்ளே வருவான். அதாவது இந்த PSTM குறித்த விஷயம்ப்பா. அது முதல்ல சொல்கிற மாதிரி சரியான புரிதல் இல்லை. அது கொண்டு வரையில் நல்ல நோக்கம்தான் எல்லாமே வந்து அந்த ஜெயலலிதா அம்மையார் இருந்த நேரம் அவங்க கொண்டு வந்தாங்க பாருங்க அந்த டிபார்ட்மெண்டல் கோட்டா. ஆனால் 20% டிபார்ட்மெண்டல் கோட்டா அது வந்து 94 95 அந்த காலகட்டத்தில் இருந்து ஏற்படுத்தப்பட்டது. 1054 ஜிஓன்னு சொல்லி ஒரு ஃபேமஸ் ஜிஓ, அதன் அடிப்படையில் கொண்டு வந்தாங்க. சர்வீஸில் இருக்கிறவங்க ஒரு 20% அவங்க வரட்டும், எப்போயெல்லாம் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வருதோ அப்போயெல்லாம் அவங்களும் வரட்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு அப்போ ஆட்சியில் இருந்த நேரம் வந்து வார்டு கோட்டா கொண்டு வந்தாங்க. ஒரு 10% வார்டு கோட்டா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்புறம் இடையில 2017 என்னமோ அது நின்று போச்சு. ஆனால் அதுவும் இப்படி தான் தெரியாத அளவுக்கு ஒரு 17 வருஷம் ஓடிக்கிட்டு இருந்த வார்டு கோட்டா அப்புறம் திடீர்னு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு, அது சரியான புரிதல் இல்லாமல் தான் அன்கான்ஸ்டியூஷனல்னாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போய் 2023லேருந்து இப்போ அது கரெக்டாக இருக்குன்னு வைங்க. இந்த மாதிரி தான் அந்த புதிய விஷயம் கொண்டு வரும்போது சரியான புரிதல் இல்லாத நிலையில் நிறைய குளறுபடிக்கு ஆளாகும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த PSTM அந்த ஆக்ட் கொண்டு வந்தது, அதான் சொல்கிறேன்ல, எல்லாமே வந்து நம்ம மக்கள் தான் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இவ்வளோ பெரிய பண்டல், இதை படித்து என்னைக்கு அதனுடைய ஒரு சம்மரி மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த ஆக்ட் வந்து ஆக்ட் 40 ஆஃப் 2010, அவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் இருந்த நேரம் கொண்டு வந்தது. தமிழ் படித்த மாணவர்களுக்கு முன்னுரிமை கொண்டு வரணும்னு. அப்புறம் அதுக்கு பிறகு பார்த்தோம்னா அதனை தொடர்ந்து அப்படியே தானே ஒரு ரூல் வந்து வந்துச்சு. GO MS number 145 2010 அதற்கான ரூல் வந்துச்சு. அப்புறம் 2013 அதில் வந்து GO 40, அப்புறம் 117க்கு 2020, அப்புறம் 82க்கு 2021 சில வழிகாட்டு நெறிமுறைகள் இதெல்லாம் வந்துச்சு. அப்புறம் இதுக்கு இடையில கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு நிறையா, இது ஒரு ஆக்ட் வருது, நிறைய ஜீவோ வருது, அதனை தொடர்ந்து அதற்கான ரூல்ஸ் வருது, அப்புறம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் வருது. இது எல்லாமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த PSTM யாரும் கொடுக்கலாம்? PSTM முதல்ல தமிழ் வழி படித்தவர்கள் எப்படி அப்படின்னா சரி, அதில் முதல்ல அந்த 2010 ஆக்ட் வரும் பொழுது நீங்கள் ஆரம்பத்தில் இப்போ ஒரு டிகிரி ஒரு அந்த இதுக்கு தேவை, அந்த வேலைக்கான தேவை வந்து டிகிரி. ஒரு உதாரணத்துக்கு எஸ்ஐன்னு வச்சுக்கலாம். எஸ்ஐ டிகிரி தேவைன்னா கடைசி டிகிரி வந்து அவர் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தாருன்னா கொடுத்தாங்க. அதில் அந்த ஒன்றாவதுல இருந்து அப்படின்றதெல்லாம் வரல, அது பின்னாடி வருது. 2021 நம்ம வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லை. முதல்ல வந்து பார்த்தோம்னா இப்போ ஃபைனல் டிகிரி அவர் வந்து படிச்சிருக்கிறாருப்பா, ஃபைனலாக வந்து அதுக்கான SSLC படிச்சிருக்கிறாரு, அந்த குவாலிஃபிகேஷனுக்கு அவர் படிச்சிருந்தாருன்னா கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஒன்றாவதுல இருந்துன்னு வந்துச்சு. அப்புறம் டிராப் அவுட் ஆனவங்களுக்கு கிடையாதுன்னு வந்துச்சு. அப்புறம் அவங்களுக்கும் சேர்த்து கொடுக்கலாம்னு சொல்லி வந்துச்சு. அப்புறம் ஏற்கனவே சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்துச்சு. அதில் தான் வந்து அந்த நித்யானந்தம் வெர்சஸ் ஸ்டேட்டு அது அந்த ஒரு வழக்கு வந்துச்சு. அவர் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐன்னு நினைக்கிறேன். அவர் அதில் கேட்குறாரு. மறுபடியும் அந்த டைரக்டர் இதுக்கு கேட்கும் பொழுது நீங்கள் தான் சர்வீஸில் இருக்கீங்க இல்லையா அப்படின்னாங்க. சிங்கிள் பெஞ்ச் ஒன்று கொடுக்குது, டிவிஷன் பெஞ்ச் ஒன்று கொடுக்குது. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னா என்ன அப்படின்றது ஒன்று வந்துச்சு. ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்னா எது, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி வந்துச்சு. இப்போ அதற்கான தீர்வாக தான் இந்த ஜனவரியில் வந்து 23/1/2026 அதில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அதை அதற்கான தான் காமிக்கிறாங்க. அதனால அந்த ஏற்கனவே பல குளறுபடிகள் இருக்கு பார்த்தீங்களா. அந்த PSTM கொண்டு வந்த அந்த சட்டத்தினுடைய நோக்கம் வந்து மிக அற்புதமானது. ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். நீங்கள் என்னதான் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அது இதுன்னு சொல்லி வச்சா கூட தமிழ் வழியிலேயே அவங்க தமிழை எப்படியோ படிச்சுக்கிடுவாங்க, எலிஜிபிலிட்டிக்கு பாஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து தமிழ்லாம் சரியாக தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு, தமிழக அரசுக்கு கீழே வரக்கூடிய துறைகளில் தமிழ் படித்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது மிகவும் சிறப்பு தானே. அப்போ தானே அந்த சேவை வந்து தமிழ் அறிந்த அந்த பொதுமக்களுக்கு நல்ல முறையில் போய் சேரும், அவர்கள் தங்களது கோரிக்கையை வெளிப்படுத்த முடியும், அதை புரிஞ்சுக்கிட முடியும் அப்படின்ற அடிப்படையில் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அடிப்படையில் இந்த இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அமெண்ட்மெண்ட்டு அந்த ஆக்டில் அவங்க என்ன சொல்றாங்க, அந்த நேரடி நியமனம் அப்படின்னோம்னா என்ன அப்படின்னு, மேலும் மேற்கூறிய முன்னுரிமையை பெற்று அரசு பணியில் நியமிக்கப்பட்ட நபர்கள் இனிமேல் மேற்கூறிய முன்னுரிமை பெற்று அதிக ஊதியம் பெறும் பதவிகளில் மட்டுமே அத்தகைய முன்னுரிமை காலி பணியிடங்களுக்கு போட்டியிட அனுமதிக்கப்படுவார்கள் என்று அரசு முடிவு செய்துள்ளது. எனவே மேற்கூறிய நோக்கங்களை அடையும் வகையில் தமிழ்நாடு சட்டம் 40/2000 பொருத்தமாக திருத்த அரசு முடிவு செய்துள்ளது. இப்போ வந்து இந்த திருத்த சட்டத்தில் சொல்றபடி அந்த 3(1)(a) insert ஆகுது. அதுதான் வந்து இந்த புதிய வரையறையை நிர்ணயிக்குது. அதாவது ஏற்கனவே இருந்தாலும் அவர்கள் வந்து கூடுதலான சம்பளம் அந்த அடிப்படையில் இப்போ போலீஸாக இருக்கிறாரு, அவர் எஸ்ஐக்கு வந்து அவருக்கான அடிப்படை சம்பளம் கூடுதல் அப்படின்ற நிலையில் போகலாம். அது எத்தனை தடவை வேணாலும் போகலாம், அப்படித்தான் வருது. அவர் எஸ்ஐயாக இருக்கிறாரு, எஸ்ஐயாக இருக்கிறவர் வந்து டிஎஸ்பிக்கு அப்ளை பண்ணுறாரு, கூடுதல் சம்பளம் தான் எத்தனை, அதுதான் அந்த மீனிங் வருது. அது கொண்டு வந்திருக்காங்க, வரவேற்கக்கூடியது தான். ஆனால் சரி, நமக்கே தெரியும்ல, சட்டமன்றத்தில் நிறைவேற்றி இருந்துட்டா நமக்கு இருக்கிற கவர்னர் கையெழுத்து போட்டுவார, அவர் எல்லாத்தையும் எதுலேயும் வந்து கையெழுத்துலாம் போட மாட்டார். ஏன்னா அது நேரடியாக தமிழக மக்களுக்கு நல்லது செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து வேற ஏதோ வந்து பாதிக்கிறதாக இருந்தாலும் சரி, அவரை பொறுத்தவரை இந்த அரசுக்கான அனுப்பக்கூடியது எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் முரண்பட்டு நிற்கிறாரு. அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அது நீட்டு விலக்குக்கு சட்டசபையில தான் வந்து சட்டம் நிறைவேற்றி அனுப்புனாங்க. அப்புறம் வந்து அனைத்து பல்கலைக்கழகங்களுக்குமான வேந்தர் வந்து இனிமேல் வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அது கூட அரசியல் ரீதியான காரணம்னு வச்சுக்கிடுவான். ஆனால் அதற்கு முன்பாக நம்ம சொல்லக்கூடியது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த போட்டு விட்டுருக்கேன் பாருங்க, ஒரு 99 பக்கமாக நம்ம இருக்கேன். இந்த Tamil Nadu state and subordinate service rules in பிராக்கெட்ல corrected up to 31 December 2010. இந்த ரூல் ஒரு 99 பக்கம் இருக்கும். ஆனால் இது எடுத்துக்கோங்க, இதில் வந்து அந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு, அந்த ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டு அது எது அப்படின்றதை குறித்து ரொம்ப தெளிவான வரையறை சொல்லுது. இப்போ வந்து PSTM பொறுத்தவரை நீங்கள் வந்து எத்தனை தடவை கொடுக்கறது, அதை யாருக்கு கொடுக்கறது, தமிழ் வழின்னா என்ன அப்படின்ற அந்த வரையறையெல்லாம் அந்த 2021 வரையறை அதுக்குள்ளே வச்சுக்கிடுவோம். ஆனால் எது தமிழ் வழி, ஒன்றாவதுலேருந்து எப்படி படிச்சுட்டு வர்றது, முதல்ல பார்த்தோம்னா சரி அந்த தொடர்ச்சியாக தொடர்நிலை மாறாமல் படிச்சிருக்கணும். நாங்கள் இப்போ வந்து ஏற்கனவே நீங்கள் வேற ஒரு டிகிரி, ஒரு பிகாம் வச்சிருக்கலாம், அப்புறம் ஒரு பிஏ தமிழ் படிச்சுக்கலாம், ஒரு பிஎஸ்சி வச்சுக்கலாம், ஒரு பிஏ தமிழ் எடுத்துக்கலாம். முதல்ல வந்து 12வது முடிச்சதுக்கு பிறகு தொடர்நிலை மாறாமல் படிச்சிருக்கணும் அப்படிலாம் வந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. அந்த ஃபைனலாக கேட்கக்கூடிய ஒரு வேலைக்கு டிகிரின்னு கேட்டோம்னா அந்த டிகிரி தமிழ் வழியில படிச்சிருக்கிறாரா, அப்புறம் அதற்கு முந்தைய 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் வழியில படிச்சிருக்கிறாரா, அப்படி பார்க்குறாங்க. அதுதான் சொல்றேன்ல, பல்வேறு மாற்றங்கள்ங்க, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, இது எல்லாமே பல்வேறு மாற்றங்கள். இப்ப இது சொல்றேன்ல, Tamil Nadu state and subordinate service rules அந்த கரெக்டட் அப் டு 31 டிசம்பர் 2010, அதுல பார்த்தோம்னா அது ரொம்ப தெளிவா சொல்லுது எது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எது இதுன்னு. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒருத்தர் வேலைக்கு சேர்ந்து 5 ஆண்டுகளுக்குள்ள அவர் வேறு ஏதேனும் போனார்னா, வேற ஏதேனும் புதிய வேலைக்கு போய் ட்ரை பண்ணார்னா அதையும் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டு அப்படித்தான் பார்க்கணும், 5 ஆண்டுக்குள்ள போனார்னா அப்படித்தான் பார்க்கணும் அப்படின்ற அந்த ப்ரொவைடட் that அந்த வரம்புரையாக அப்படின்னு கொடுப்பாங்க பாருங்க, அந்த கண்டிஷனில் கொடுத்துருக்கு, அதை எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் அதே மாதிரி 5 வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் வந்து அந்த தாழ்த்தப்பட்டவராகவோ எஸ்சியாவோ பிசியாவோ எம்பிசியாவோ ஏதாவது இருந்தார்னா அந்த வருடத்தையும் கணக்கு பண்ண வேண்டியதில்லை. அவர் எத்தனை வருஷம் ஆனாலும் போய்க்கலாம். அவர் வந்து அந்த வயது தகுதி இருந்தார்னா அது வரைக்கும் அந்த வந்து ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டாக தான் கருதப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். அதன்படி பாருங்க, அதில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆங்கில வார்த்தைக்கான தமிழ் விளக்கம் மட்டும் சொல்றேன். இந்திய அரசு அல்லது மாநில அரசின் சேவையில் அவர் முதல் முறையாக நியமிக்கப்பட்டதிலிருந்து 5 ஆண்டு காலம் கடக்கவில்லை என்றால் அல்லது அவர் ஒரு பதவியை வகித்தால் அதை பெற்றவரின் சேவை நிபந்தனைகளை விதிகளால் ஒழுங்குமுறைக்கு ஏற்றதல்ல என்று அறிவிக்கப்பட்டுள்ளன. அல்லது அவர் பட்டியல் சாதிகள், பட்டியல் பழங்குடியினர் அல்லது பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை சேர்ந்தவர் என்றால், அப்படின்னா அவர் எத்தனை வட்டம்னாலும் போனாலும் அதுக்கு பேர் வந்து நேரடி சேர்ப்பு தான், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். அது வந்து அந்த வகையில் தான் இப்போ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கொடுக்கலாம்னு PSTM வருது. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னா என்னன்றது தானே ஃபேக்டிங் இஷ்யூ, அதுதானே உங்களுக்கு காஸ் ஆஃப் ஆக்ஷனாக வருது, அதுதானே எழுவினா. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னா என்னன்றதை இந்த சொல்லுது. அப்போ அவங்களுக்கு எத்தனை தடவைனாலும் கொடுக்கலாம். இதை தப்பா எடுத்து வச்சிருக்கணும். இப்போ இதை பேஸ் பண்ணி 8/8/2023 அதுலேயே வந்து டிஜிபியினுடைய என்டார்ஸ்மெண்ட் ஒன்று இருக்கும். அதுலேயும் அதை போட்டு விட்டுருக்கேன் பாருங்களேன். அதுலேயும் இதே தான் சொல்லுவார். இந்த 3 கண்டிஷனை சொல்லுவார். ஒரு இந்த சட்டத்தினுடைய நோக்கத்தை நிறைவேற்றும் பொருட்டு அந்த ரெக்ரூட்டட் டைரக்ட் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒருத்தர் சர்வீஸில் சேர்ந்து 5 ஆண்டுகள் கடக்காத நிலையில அவர் வேற எதுக்கு போனாலும் அதுவும் ரெக்ரூட்டட் டைரக்ட் தான். அப்புறம் வந்து அவர் எஸ்சியாவோ பிசியாவோ எம்பிசியாவோ ஏதேனும் அந்த கேஸ்டில் இருந்தாருன்னா அவரும் வந்து அவர் எப்போ போனோம்னாலும் அதுவும் வந்து ரெக்ரூட்டட் டைரக்ட் தான் அப்படின்றாரு. இப்போ இதை எடுத்தே சொல்லியிருந்திருக்கலாம்லங்க. 2010 இந்த மாதிரியான சட்டமே வந்திருக்குல்ல, இந்த என்டார்ஸ்மெண்ட்லாம் இருக்கே, இதெல்லாம் எடுத்தே சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஆனால் இங்கே வந்து ஏற்கனவே அந்த நித்யானந்தம் கேஸில் ஜட்ஜ்மெண்ட் ஆகுது. அப்புறம் டிவிஷன் பெஞ்சிலையும் ஒரு சில ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் இதை எடுத்து பெட்டிஷனர் கவுன்சில் சார்பாக இதை எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே கவர்மெண்ட் சைடு அட்வொகேட் ஏஏஜி அந்த அவங்க அட்வொகேட் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இது முந்தைய தீர்ப்பு இந்த மாதிரி இருக்கு, தீர்ப்பு இந்த மாதிரி இருக்கு, தீர்ப்பு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லித்தான் காமிக்கிறாங்களே தவிர அதற்கான அந்த rule Tamil Nadu state and subordinate service rules அந்த ரூல் இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி மட்டும் காமிச்சிருந்தாங்கன்னு வைங்க. அப்புறம் என்னங்க இந்த இருக்குல்லங்க, அந்த ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்னா என்ன, ரெக்ரூட்டட் டைரக்ட்னா என்ன அப்படின்னு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் முடிவுக்கு வந்திருக்கும். ஒரு நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ இருக்கிறாங்க, ஒரு நீதிபதியாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக நாட்டில் உள்ள எல்லா சட்டமும் அவங்களுக்கு தெரியும்னு சொல்லி நினைக்க முடியுமா? அப்படிலாம் கட்டாயம் தெரியாது. நீங்கள் எதை எடுத்து முன்வைக்கிறீர்கள், ஏதோ ஒரு கேஸ்ல வைக்கிறீங்க, ரிமார்க்கபிள் ஜட்ஜ்மெண்ட் எடுத்து வைக்கிறீங்கன்னா நீங்க எடுத்து வச்சீங்கன்னா அதை ரெஃபர் பண்ணுவாங்க. நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதை ரெஃபர் பண்ணுவாங்க. நீங்க உங்க பிரேயர்லேயே இதே காமிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களா எப்படி இப்படி ஒரு ரூல் இருக்கே உங்களுக்கு, சபார்டினேட் ரூல்ஸ் வந்து 2010 இப்படி ஒன்று இருக்கே அப்படின்னு சொல்லி எடுப்பாங்களா? அதெல்லாம் கட்டாயம் நடக்காது. இந்த அட்வொகேட் நீங்க பாக்குறீங்களப்பா, அந்த ஆஸ்பிரன்ஸு, உங்க அட்வொகேட்டு அன்னைக்கு கேஸ் லிஸ்ட் ஆகி அவர் 10:30க்கு கோர்ட்டு அது வருது அப்படின்னா 10 மணிக்கு கிளைண்ட்டு கிட்ட பேசுவார். ஏங்க உங்க ப்ரேயர் என்ன கேட்டீங்க, நீங்க என்ன இதுல இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ரேங்க்ல இருக்கீங்க, என்ன கேட்குறீங்க, உங்களுக்கு எவ்வளவு சர்வீஸ் ஆயிருக்குன்னு ஒரு கிண்ட்டு மாதிரி கேட்பாரு அந்த நேரத்துக்கு. அதெல்லாம் சரியா வருமா? போலீஸ் நிலையில இருக்கக்கூடியதை போலீஸ் நிலையிலேயே புரிஞ்சுக்கக்கூடியவர் இருக்கணும். ஆனால் சும்மா சர்வீஸ் மேட்ரு பார்க்குறவர் அப்படின்ற வகையில எல்லாம் அட்வொகேட் பார்க்காதீங்க. சும்மா சர்வீஸ் மேட்ரு பார்ப்பார் அவர், மற்றதுலாம் இதாக இருப்பார். அப்புறம் அது போக இந்த அட்வொகேட்டை பிடிச்சா ஃபேஸ் வேல்யூவில் வாங்கலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஃபேஸ் வேல்யூவில் வாங்கக்கூடியது என்னன்னா கிரிமினல் சைடு வாங்கலாம், ஒரு பெயில் வாங்கலாம், ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கலாம், இல்லைன்னா ஒரு பெயில் ரிலாக்ஸேஷன் வாங்கலாம், ஒரு கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க அதுக்கான ரிலாக்ஸேஷன் வாங்கலாம். கிரிமினல் சைடு இவர் அப்பியர் ஆகி எடுத்து சொல்றது அந்த மாதிரி இதுகளில் கூட வாங்கலாம். இது சர்வீஸ் மேட்டர்லாம் நீங்க என்ன ரூல் வைக்கிறீங்க, என்ன கொண்டு வந்து வைக்கிறீங்க, என்ன காமிக்கிறீங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஆக்ட் கொடுக்குறீங்க, என்ன ரூல் கொடுக்குறீங்க, என்ன ஜிஓ சொல்றீங்க, அந்த ஜிஓல நீங்க எடுத்து சொல்லக்கூடிய லாஜிக்கலான பாயிண்ட் என்ன, இதுதான் முக்கியமே தவிர ஃபேஸ் வேல்யூ அங்கே எங்கே வரும்? நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லாம சும்மா நின்னா கொடுத்துருவாரா? சும்மா நின்னா கொடுப்பாருன்னா பெயில் கொடுப்பாரு, ஏபி கொடுப்பாரு, ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுப்பாரு. சும்மா போய் நின்னோம்னாலே யார் நிற்கிறதுன்னு சொல்லி பார்த்துட்டு கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து நீங்க எடுத்து வைக்கிறது. அப்ப இந்த ஆக்ட் இருந்து கூட எப்படி விட்டாங்க? ஆக்ட் இருந்ததுன்னா அடுத்து எடுத்து சொல்றதுக்கு விடலையில. அந்த பெட்டிஷனர் கவுன்சிலுக்கு இது தெரியல. இது ரொம்ப முக்கியத்துவமான ஒரு சட்டமா இருக்கு. எத்தனை முறையினாலும் வாங்கலாமுங்க PSTM. இப்பயும் சொல்றேன், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இந்த PSTMக்காக போயிருந்திருந்தீர்கள் என்றால், ஆனா மறுபடியும் நீங்க இதுக்கு போகலாம். இதே இது இங்க டிவிஷன் பெஞ்சிலேயே வந்து உங்களது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருந்தால் நீங்க மறுபடியும் அப்பீலுக்கு இதை எடுத்துட்டு போகலாம். அந்த 2023 அந்த எஸ்ஐ இதுல ஒரு 84 பேர் இரண்டாவது முறையாக PSTM பயன்படுத்தப்பட்ட காரணத்திற்காக வெளியேறி வந்தீர்கள் என்றால் இந்த ரூல்ஸ் காமிச்சு போகலாம். நாங்கள் வந்து இந்த எகென்ஸ்ட் லா இந்த மாதிரி மறுக்கப்பட்டது வந்து அரசியல் அமைப்புக்கு விரோதமானது, எங்களது அடிப்படை உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது, இந்த சட்டத்திற்கு விரோதமானது. எடுத்து நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தான் தெரியும். எத்தனையோ இதுதான் வார்டு கோட்டா வந்து ஒருத்தர் இங்கே அதுவும் டிவிஷன் பெஞ்சில் தான் சொன்னது. வார்டு கோட்டா வந்து 2017, ஏன்னா அதில் வந்து ரெண்டு பேரும் அமர்ந்த மதுரை ஹைகோர்ட்டில் தான் சொன்னாங்க. சதீஷே நம்ம போட்டிருந்தாரு அந்த வழக்கில், அது அன்கான்ஸ்டியூஷனல்னாங்க. அப்புறம் எப்படி சுப்ரீம் கோர்ட்டில் 3 பேர் இருந்த பெஞ்சு அது கான்ஸ்டியூஷனல் தான், கரெக்ட் தான், கொடுத்தது ரைட்டு, இதற்கு இந்த 6 ஆண்டு காலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதேனும் ஒரு வழி பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் தான் சொன்னாங்க. அப்போ நீ நீதி மாறுதுல, நீதிமன்றம் மாறுது, நீதி மாறுது, சட்டத்தின் பார்வை மாறுகிறது. அப்படி மாறுதுல. அதே தான் இந்த ரூல் கொண்டு போய் காமிக்கலேன்றேன் நான். PSTMக்கு இப்போ இந்த கொண்டு வந்திருக்கக்கூடிய 2026 அமெண்ட்மெண்ட் ஆக்டே வேண்டாம், இந்த ரூலே it is enough. இதை கொண்டு போய் காமிக்கக்கூடிய அளவுக்கு உங்க கவுன்சில் இருந்தாங்கன்னா நீங்க கொண்டு போய் பாருங்க. வேணா உங்க கவுன்சில் நீங்க யாருனாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, அவர்களுடைய நம்பர் கூட கொடுங்க, நான் கூட தெளிவுபடுத்துறேன். தனிப்பட்ட முறையில தான் நான் வழக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா உங்களுக்கு கவுன்சில் அவங்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துவோம். போலீஸ் நிலையிலிருந்து அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பாதிக்கப்பட்டவர் நிலையிலிருந்து புரிஞ்சுக்கணும். அவர் பத்தோட ஒரு வழக்கா இதையும் எடுத்துட்டு போய் 10 மணிக்கு வந்து கிளைண்ட் கிட்ட என்னங்க உங்க பிரேயர்னு கேட்டுக்கிட்டு போய் சொன்னோம்னா அப்படித்தான் வரும். அந்த அவங்களுடைய அரசு தரப்பு வக்கீல் சொல்றதை கேட்டுக்கிட்டு தான் வரும். வழக்கு டிஸ்மிஸ் ஆகும். ஏற்கனவே முந்தைய கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டின் படி தான் நாங்கள் தீர்ப்பு கொடுக்க முடியும் அப்படின்றவாங்க. அதனால அது சரியா வராது. அதனால இது ஒரு நல்ல ஆறு ரூபாய் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. முதலே சொல்றது மாதிரி எனக்கு இவ்வளவு பெரிய பக்கங்கள் அனுப்பி வைத்த அந்த நம்மளுடைய ஆஸ்பிரன்ஸு என்னுடைய பேர் சொல்ல வேணாம்யா, ஆனால் எல்லாத்தையும் இதை கொஞ்சம் படித்து பாருங்கய்யா அப்படின்னு சொல்லி எனக்கு பை போஸ்ட் PDFல என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் அனுப்பி வைத்த அந்த மாணவர்களுக்கு உண்மையிலே நான் ரொம்ப நன்றி. உங்கள் சார்பாக எல்லாருக்கும் என்னால் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு அப்படின்ற வகையில் வேற பார்ப்போம்ப்பா, அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். இது ஒரு நீண்ட பதிவாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். PSTM குறித்து ஒரு தெளிவுக்காக வரணுன்றதுக்காக. மற்றபடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளை வணக்கம்.